உயிர் வாழும் நாட்களெல்லாம் ஓடி ஓடி உழைத்திடுவேன். அழைத்தீரே உம் சேவைக்கே, அழைத்தீரே உம் சேவைக்கே, அதை நான் மறப்பேனோ, அதை நான் மறப்பேன். என் அருமை போதகர்களே, என் அருமை மேய்ப்பர்களே, உங்களிடத்தில் ஆண்டவர் கொடுத்திருக்கக்கூடிய அந்த ஆடுகள் பவுலை போல பார்த்தால் இன்று கர்த்தருடைய ராஜ்யத்தில் எத்தனை பேர் உருவாக்கப்படுவார்கள். அவன் எங்க போனாலும் யாரையாவது உருவாக்க வேண்டும் என்று தேடி தேடி சென்றானே. அவன் ஒரு ரெசிடென்ட் பாஸ்டர் இல்லைங்க, ஐட்னரண்டா சுத்திக்கிட்டே இருந்தான். ஆனால் கிடைக்கக்கூடிய கொஞ்ச நேரத்தில் அவனால் இப்பேற்பட்ட மாறுதலை கொண்டு வர முடியும் என்றால், 16 ஆண்டுகள் ஊழியத்தில் ஓடி சக ஊழியர்களாக மாறுவதை ஒரு தகப்பன் பார்த்து தோளுக்கு மேல வஞ்ச பிள்ளையை பார்த்து சந்தோஷப்படுற மாதிரி, we have lost that father's heart somewhere, sir. அந்த தகப்பனுடைய இருதயத்தை எங்கேயோ இழந்துட்டோம். ஒரு சந்ததி வழி தெரியாம சுத்துது, வசனம் தெரியல, கர்த்தருடைய இருதயம் புரியல. உங்களை என்னை எப்படி மீட்டெடுத்தார்? என்னத்தை விட்டு போறோம்? If I can't leave people who can continue the race. நிராகரிக்கப்பட்ட பிறகு மோசே சொல்றான், ஆண்டவரே அந்த ஜனங்களை வழிநடத்துறது யாருப்பா? உங்ககிட்ட ஒரு 20 பேர் கொடுத்தாலும் சரி, 30 பேர் கொடுத்தாலும் சரி, நீங்க உட்கார்ந்து பேசலாமே, அவனை உருவாக்கலாமே. ஆண்டவர் நமக்கு பாராட்டின கிருபை எத்தனை பேர் நம்ம வாழ்க்கையில பேசியிருக்காங்க. ஏதோ ஒரு மாடலை பார்த்து ஓடிட்டு இருக்கோம் பின்னால. இவங்க இப்படி சர்ச் கட்டுறாங்கன்னா நாங்க இப்படி சர்ச் கட்டுவோம். சர்ச் வேண்டாம்னு சொல்லல, அது இம்மையின் காரியம். கர்த்தர் வரும்போது பில்டிங் போயிடுங்க, அதை தூக்கிட்டு போக போறது இல்லை, தூக்கிட்டு போக போறது ஜனங்களை, இந்த சபையை. ஆண்டவர் என்ன செய்யட்டும்பா? அவன் பெரிய ஒரு 6 மாசம் காலேஜ் நடத்தல, 6 வாரம் ப்ராசஸ் வச்சு ஒரு பாடத்தை நடத்தல. ஆதி திருச்சபையில பைபிளே கையில கிடையாது அப்போ, 2வது நூற்றாண்டு தான் வருது. But they poured out their life. They were thankful for God. ஆண்டவரே, நான் பாவியா இருக்கும்போது என்னை நேசித்தீரே, என்னை அழைத்தீரே உம் சேவைக்காக. எவ்வளோ பெரிய கிருபை சுவாமி.
ஒரு பொருத்தனை செய்வோம். ஆண்டவர் என் சபையில் ஒரு 5 பேரை அடுத்த ஒரு வருஷம் ஆளை பார்த்து, பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, ஒரு வாரத்தில் ஒரு அவர் உட்கார்ந்து அவங்களோட காஃபி குடிச்சு, என்னடா தரிசனம், ஆண்டவர் என்ன பேசுறாரு, அந்த நேரத்தை செலவழித்து பாருங்களேன். அவனை பிள்ளையா பாருங்களேன். அப்போலோ சொல்லி கொடுத்தா அது பவுல் ஏற்றுக்கொள்கிறானே. நல்ல பிரசங்கியார்கள் அநேகர் இருக்கிறார்களே, நல்ல போதகர்கள் அநேகர் இருக்கிறார்களே. இன்செக்யூரிட்டி இருக்கிறதுனால தானே அவங்கள பேசுறத கேட்க நான் எனக்கு விருப்பம் இல்லாம இருக்கு. ஆனா என் பிள்ளைய நல்ல ஸ்கூலுக்கு அனுப்புறேனே, நல்ல ப்ரொஃபஸர் கிட்ட அனுப்புறேனே, டியூஷனுக்கு அனுப்புறேனே, அப்போ என் விசுவாசியை நான் என் பிள்ளைய பார்க்கலையோ? உமக்காக தான் வாழ்கிறேன், உம்மை தான் நேசிக்கிறேன். அர்ப்பணமாக உமக்காக தான் வாழ்கிறேன், உம்மை தான் நேசிக்கிறேன். அழைத்தீரே உம் சேவைக்கே, அழைத்தீரே உம் சேவைக்கே, அதை நான் மறப்பேனோ, அதை நான் மறப்பேனோ. ஆண்டவரே, எங்களை சாமுவேல்களைப் போல முகவரி இல்லாத பொழுது, யாரும் அறியாத பொழுது கண்டு தெரிந்து கொண்டீர். ஆனா நாங்க இன்னைக்கு வெவ்வேறு பேட்டர்ன்ல மாட்டிக்கிட்டோம் ஆண்டவரே, வெவ்வேறு மோல்டுல மாட்டிக்கிட்டோம் ஆண்டவரே. நீர் விருப்பப்படாத நிறைய காரியத்தை செஞ்சுட்டு இருக்கிறோம் ஆண்டவரே. வசனத்தின் அஸ்திவாரத்தில் இல்லை ஆண்டவரே. வசனத்தை நாங்கள் அஸ்திவாரமாக பார்த்து உம்முடைய பிள்ளைகள், தேவ ஊழியக்காரர்கள் ஒவ்வொருவரும் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதை பார்த்து ஆண்டவரே, இன்று தியாகம் போய்விட்டது ஆண்டவரே, கம்ஃபர்ட் வந்துருச்சு, செழிப்பு வந்துருச்சு ஆண்டவரே. இன்று ஊழியக்காரர்கள் தங்களுடைய செழிப்பை பிளான்ட் பண்றாங்க ஆண்டவரே. விசுவாசிகள் ஆண்டவரே வசனம் தெரியாமல் ஒவ்வொரு டைரக்ஷன்ல போயிட்டு இருக்காங்க. ஆனா எங்கள் பொறுப்புல கொடுத்திருக்கக்கூடிய மணவாட்டி, என் பொறுப்புல இருக்கக்கூடிய ஆட்டு மந்தை எப்படி உருவாக்க போகிற ஆண்டவரே? என்னதானே வந்து கேட்பீரு, என்னதானே வந்து கேட்பீரு. பால் 2 வருஷத்துல உருவாக்குனாடா, நீ 20 வருஷம் பண்ணிய ஒன்னும் உருவாக்காம இருக்கிறியே, என்னதான் ஆண்டவர் வந்து கேட்பீரு.
எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்களை ஆராய்ந்து பாருங்க. உண்மையாவே ஆவிக்குரிய தகப்பனா தான் இருக்கிறோமான்னு ஆராய்ஞ்சு பாருங்கப்பா. தொடர்ந்து இடைப்படுங்க. எங்களை டிஸ்டர்ப் பண்ணுங்க சுவாமி. தேவையில்லாத காரியங்கள் உள்ள வந்திருந்தா அவைகள் நீங்கி நாங்கள் எங்களுடைய அடுத்த ரவுண்டு ஆண்டவரே எந்த விதமான டிஸ்ட்ராக்ஷன் இல்லாம பாரங்கள் இல்லாமல் ஓட கிருபை தாங்க. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென்.